இப்போ வந்து சமீப காலமாக வயசானவங்களை வந்து பெரிய குழந்தைங்க எல்லாமே வந்து ஒதுக்கி ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுறாங்க.
ஆமாம்மா, அப்படி தான் சேர்ப்பாங்க.
அது நன்றி விசுவாசம் எதுவுமே இல்லை பிள்ளைங்க கிட்ட, அப்பா அம்மா மேலே.
ஆமாம், இல்லை அப்பா அம்மாவுக்கு நன்றி விசுவாசம் இல்லையா?
இது
அப்புறம் பிள்ளைங்க கிட்ட எப்படி சொல்லுவேன்? அப்பா அம்மாவுக்கு நன்றி விசுவாசம் தான். நீ குழந்தை பெற்றோன்னு குழந்தையில வளர்க்கணும். நீ துட்டுக்கு ஆஃபீஸுக்கு இல்லை விட்டு குழந்தை ஆயா கிட்ட விட்டுட்டு அப்புறம் உனக்கே நன்றி விசுவாசம் இல்லை, பிள்ளைங்களுக்கு எப்படி நன்றி விசுவாசம் ஆகும்? ஒரு சாராரை மட்டும் எப்பவுமே குறை சொல்லக்கூடாது. தான் செய்த தவறையும் யோசிக்கணும். பிள்ளைங்க கிட்ட மனசுல தாய் தகப்பன்ற பாசத்தை எப்போது வளர்த்தீங்களா? பணத்தை தானே வளர்த்தீங்க. அப்புறம் அதுங்களுக்கு எப்படி பாசம் வரும்? நீங்க சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாதிச்சு முடிஞ்ச உடனே அதுக்கு ஏற்ற எங்கன்னா சேர்த்துருத்துங்க தொல்லையாகுதுன்ட்டு. புள்ள நல்ல அறிவோடு வளரணும், நல்ல ஆற்றலோடு இருக்கணும்னு நான் நினச்சிங்க. பெரிய பணக்காரன் ஆகணும், பெரிய டாக்டர் ஆகணும், பெரிய ஜட்ஜி ஆகணும், நல்லா படிக்க வைக்கிறீங்க. அப்போ அதுக்கேற்ற மாட்டோமா போவோம். இது எப்படி தவறுன்னு நீ இப்போ பிள்ளைங்க மேலே மட்டும் சொல்ல முடியும்? தாய் தகப்பனும் சேர்ந்து தான் தவறு பண்றான். எல்லாரும் ஒரு சைடு பேசுவாங்க, நான் அப்படி பேச மாட்டேன். எது யார் இருந்தாலும் நியாயம்னா நியாயம்னு பேசிடுவேன். அதை மற்ற எடுத்துக்கிறானா எடுத்துக்கல, நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. இன்னைக்கு அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கிற ஒரு காலத்தில் 10 பிள்ளைங்களை வச்சுன்னு ஒரே குடும்பத்தில் காப்பாற்றினாங்க. அந்த 10 அந்த தாய் தகப்பன் உட்காந்தா ஏந்தா தூக்கின்னு திரிஞ்சான். காரணம் என்ன? பாசத்தை ஊட்டி வளர்த்தான். ஆனா இன்னைக்கு என்ன செய்றீங்க? பணத்தை ஊட்டி வளர்க்குறீங்க. பாசம் எங்க இருக்கும் அதுங்களுக்கு? அதனால அதுங்களுக்கு தேவைப்பட்ட காலம் வரைக்கும் உங்க தயவுல வளர்ந்தது. முடிஞ்ச உடனே உங்களை எதுவுமே இங்க இருந்தா தொந்தரவாகுதுன்னு ஹாஸ்பிட்டல் சேர்த்தா அதுங்க சுகமாகுதுங்க. இதான் நடந்துன்னு. அது சரி தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆரம்பத்துல ஊட்டி வளர்க்கறத நம்ம தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னா. நீ ஆரம்பத்துல என்ன உருவாக்குனி அதான முடிவுல அது நிற்கும். அதை தான் இன்னைக்கு நடந்துங்குது உலகத்துல. பாசம் பண்றதை யாருக்கிட்டமாகுது? ஒரு அம்மா வந்தாங்க என்கிட்ட. ஒரு பையன் அமெரிக்கால இருக்கிறானா, ஒரு பையன் இங்க இருக்கிறானா.
ம்
அவங்களது பாடியில ஒரு வீடு இருக்குது. அவங்க என்ன கேட்குறாங்க, நான் வீடை விற்று ஆசிரமத்துக்கு கொடுத்துட்றேன், நாங்கள் இங்கே தங்கிக்கணும், இங்கே யாருமே தங்க வைக்கிறது இல்லை, இது மற்ற ஆசிரமம் இல்லை, காலையில் வரணும் சாயந்தரம் போயிடணும். ஏன்னா எல்லா ஆசிரமம் வம்பில் மாட்டின்னு தெரியுது.
ஆமாம்.
நான் இது வரைக்கும் மாட்டாத இருக்கிறேன், அப்புறம் என்னைய மாட்ட வச்சிடாதீங்க, அதனால இங்கே சேர்க்கறது இல்லைம்மா. நீ டொனேஷன் கொடுக்குற கொடுக்கல அது அப்பாற்பட்ட பிரச்சனை, ஆனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிறது இல்லை. ஏன்னா முதியோர் காலத்தில் பிள்ளைங்க, நான் கேட்டேன் பிள்ளை இல்லையாம்மா உங்களுக்கு என்ன? பிள்ளைங்க பிள்ளையே இல்லைன்னு ஸ்டேஷனில் போய் எழுதி கொண்டு போச்சு சாமின்றான். காரணம் என்ன? அமெரிக்காவில் போகிற அளவுக்கு நீ படிக்க வச்சுனா பாசத்தை எங்கே வளர்த்த? பாச குழ பிள்ளைன்னவே பாசம்னு அர்த்தமா? பாசத்தையே காட்டாத பணத்தையே காட்டி வளர்க்கும் போது பாசம் எங்கேருந்து வரும்? அதனால இன்னைக்கு நடந்துன்னு இதெல்லாம். இது சரி தப்புன்னு நம்மளால சொல்ல முடியாதும்மா. அவங்கவுங்க செய்த வினைக்கு ஏற்ற மாதிரி அனுபவிக்க வேண்டியதுதான்.
இந்த காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் கொடுத்து பழகுறாங்க.
ஆமா, எல்லாம் எல்லாம் அதை பப்சி பிப்சி எல்லாம் விட்டுமா, ஜிப்சியே இருக்குது அதுல.
அதில் வந்து இந்த பப்ஜி அது இதெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. ஆமாம், எல்லாம் விளையாடுறாங்க. ஆமாம்,
பப்சி எல்லாம் விட்டுரு, ஜிப்சி இருக்குதுமா.
அதில் என்னன்னா பசங்க வந்து கார் இது ரைஸ் வேகமாக போய்.
இல்லை நானே எனக்கு செல்லெல்லாம் தெரியாது வைக்கிறதுக்கெல்லாம். ஃபோன் வந்தால் ஆன் பண்ணுவேன், இல்லை ஆஃப் பண்ணுவேன், இதான் தெரியும். ஒரு நாள் பார்க்குற ஒரே பொம்மையாக வந்து பொம்பளைங்க பொம்மையாக வந்து என்னென்னமோ போட்டுக்குது. அதில் எங்கள் பையனை கூப்பிட்டேன், நேனா இது என்னடான்னு, இது ஏன்பா உனக்கு வந்து தெரியடான்னு. முதல்ல அது எட்ரா இதுலேருந்து எவனை பார்த்தா என்ன காரி போய் போகிறான்னு. ஏன்னா செல்போனை போய் பசங்களுக்கு கொடுக்கும்போது ஆன்லைன் கிளாஸ், ஸ்கூலில் போய் படித்தா படிக்க மாட்டேங்குது, ஆன்லைனில் போய் எங்கே படிக்கிறது?
ஆமாம்.
ஆன்லைனில் செல்லு பார்த்துங்குது, அது கெட்டு போகிறதுக்கு அப்பா அம்மா வழி வகுத்து கொடுத்துங்கிறாங்க.
இது அற
ரொம்ப புத்திசாலிங்க. சரி, எனக்கே தெரியாதுங்க, குழந்தைக்குதுங்க மொத்தம் தெரியுங்க, அதுக்கு மொத்தம் தெரிஞ்சு போச்சு. கெட்டு போகிறதுக்கு வழிவகுது. அதனால தான் சொன்னேன், விஞ்ஞானம் வளர வளர உலக அழிவு தோணும், விஞ்ஞானம் வளர வளர தீமைகள் நடக்கும். அதான் நடந்துருக்கு.
அந்த குழந்தைங்களுக்கு அந்த வன்மம் அதுல இருக்கு. இப்ப அந்த சொல்றதுனால
வன்மம் இல்லைம்மா, எல்லாமே இருக்குதும்மா. என்ன இல்லைம்மா? இல்லை செல்போன்ல என்ன இல்லை? நாடகங்க சாப்பாடு போனா கூட இரு சுத்தி பார்த்து வரேன், சாப்பாடு போட்டு பெருமை பார்த்து வரேன். இது என்ன அட்டியம்? ஒரு நாடகத்தில் ஒரு கதை எழுதுறான். அந்த கதையில் ஒரு அப்பாவுக்கு 4 பொண்ணுக்குது. அந்த 4 பொண்ணு அப்பா கல்யாணம் பண்ணி கொடுப்பானான்னு பார்த்தா எல்லாம் இழுத்துன்னு ஓடுற கேஸ் ஆகுது. நல்ல குடும்பத்தில் பார்க்குற பொண்ணெல்லாம் ஓடாது. இது அம்மா உட்காந்து ஆன்னு பார்த்துக்கிறா, ஈ போகிறது கூட தெரியாது. இப்படிப்பட்ட நான் உலகம். நான் மெகா டிவியில் ஒரு பேட்டி எடுத்தாங்க.
சமூகம்.
அப்போ சொல்லிட்டு கோச்சிக்காதீங்கப்பா, என்னை பற்றி உங்களை பற்றி சொல்கிறேன்ட்டு.
ம். ம்.
மீடியாவும் பேப்பரும் இன்றைக்கி சமூகத்தை கெடுத்துன்னுக்குது
ஆமா சொன்னீங்க.
அப்படின்ட்டேன் ஓப்பனாகவே.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து இன்னமும் அறிவு வளர்த்துக்கிற மாதிரி முட்டாள் ஆக்கிக்கின்னுக்குறாங்க சமூகத்தை. அதனால் இந்த தீமைகள் நடக்குமா, தடுக்கவே முடியாது.
இப்போ அந்த காலத்துல யோகிகள்லாம் இருக்காங்கல்ல சுவாமி, அப்ப எல்லாருக்குமே இந்த நரை வந்து இல்லாம யாருமே இல்லை.
ஆமாம்,
யோகிங்களுக்கெல்லாம் அந்த நரைமுடி இருக்குதுங்களா? இருக்குங்களா?
இருக்குது. நரைக்கும் யோகிக்கும் என்ன சம்பந்தங்குது? நரைக்கும் யோகிக்கும் என்னம்மா சம்பந்தம்?
நான் வேற ஒண்ணு கேட்க வந்து மறந்துட்டேன் சுவாமி.
நரை திரை இல்லைன்றாங்களேன்னு வந்தியா?
ஆ.
அதான் நான் கேட்க வந்தேன்.
ம்.
அவங்களுக்கும் உண்டு.
ம்.
ஆனால் நரை திரை எதுக்கு இல்லைன்னா உள்ளத்துக்கு இல்லை, உடலுக்கு உண்டு.
ம். ம்.
ஆனால் நமக்கு உள்ளத்துக்கே உண்டு.
ம்.
இளமை முதுமை நமக்கு உள்ளத்தில் வந்துடுது இல்லை.
ம்.
நல்லா ஓடணும், நல்லா தைரியமாக பேசணும், நல்லா எல்லா செயலும் செய்யுது. இப்போ ஏந்துக்க முடியலையே.
ம்.
அப்போ உள்ளத்துக்கே நரைத்திரை வந்துச்சு எனக்கு.
ம்.
உடலுக்கு எல்லாருக்கும் வரும். உடல் மண்ணு தோண்ண போகிற பொருள், அதை வரப்ப அவங்க கவலைப்படல.
ம்.
உள்ளத்துக்கு வரக்கூடாதுறான்னா. ஆனால் நம்ம மாலை முதல்ல உள்ளத்துக்கு தானே வினையை விதைச்சிக்கிறான். மேலே தான் நல்ல மையங்க வாங்கி பூசிடுறானே, கரையேன்ட்டு பெயிண்ட் மாதிரி பூசிக்கிறானே.
ம். ம்.
கொஞ்சோண்டு கூட வெள்ளை தெரியக்கூடாதான், அப்படியே பூசிக்கிறான். மீசை தாடி எல்லாம் பூசின்னு வாயெல்லாம் பூசி மூஞ்செல்லாம் கொஞ்சம் பூச்சிங்கன்னா இந்த பொங்கலுக்கு முன்னெல்லாம் வேஷம் போட்டுட்டுன்னு வருவாங்க. அந்த மாதிரியானா இருக்கும். இயற்கை இயற்கை தானம்மா.
கண்டிப்பா சுவாமி.
நீ என்னதான் அதுக்கு போட்டு டையை போட்டாலும் மூஞ்சி காட்டி கொடுக்கலங்க, அதில் என்ன டை வாழுது?
ஆமா.
அப்போ வாழ்க்கையே நீ பொய்யா வாழறன்னு தானே தெரிஞ்சு போகுது அதுலேருந்து.
ஆ. ஆ.
அப்போ உண்மையே உங்கள்கிட்ட இருக்காது. இது உனக்கு தேவையா? ஏதோ 15 வயசு பையனுக்கு இது நர வந்து போச்சுன்னா அவனுக்கு பூச்சுன்னா கூட பரவாயில்ல.
ம்.
60 வயசுக்காரனுக்கு எதுக்கு நான் இப்போ டையு நம்மால் போட்டு வந்து உட்காந்துங்கிற இருப்பார்.
ம்.
அந்த மாதிரி கேஸ் ஆகி போகுது. இது உன்னை சொல்ல சாமி சும்மா சொல்கிறேன். ஏன்னா இந்த உலகமே உன்னை பார்த்து உன் புள்ள கெடுது, உன் புள்ளைய பார்த்து உன் பேரன் கெடுது. எனக்கு 2 மருமக இருக்கிறாங்க, 2 பொண்ணு இருக்கிறாங்க, அங்கே இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு 74 வயசாகி போச்சு, ரிட்டையர்ட் ஆகிட்டேன். வீட்டில் போய் அப்படி உட்காந்தேன்னா ஒரு மருமக தண்ணி எடுத்து வந்து வைப்பா, ஒரு மருமக நாஸ்டா எடுத்து வந்து வைப்பா. இது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரே வயிற்றுச்சல். நானும் தான் ரயில்வே ரிட்டையர்ட் ஆனேன், பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. சரி, நான் யோசித்தேன், இது என்னடா காரணம், நமக்கு மட்டும் எல்லாம் கொடுக்குறாங்க மருமகளுங்க, பிள்ளைங்கெல்லாம் பயப்படுறாங்க, மருமகளுங்கெல்லாம் நமக்கு என்ன துணி கூட இன்னும் நான் துவைச்சி போட்டது இல்லைம்மா, மருமகளுங்க தான் துவைச்சி போடுவாங்க. என் ட்ரௌசர் உள்ளே போட்ட ட்ரௌசர் கூட என் மருமகளுங்க தான் துவைச்சி போடுவாங்க.
ம்.
நானும் இது வரைக்கும் எதையும் துவைச்சதே கிடையாது. சுடு தண்ணி தான் வச்சு கொடுப்பேன், பச தண்ணியில் உடம்பே குளிக்க மாட்டேன். அப்போ இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, கல்யாணத்தில் நான் வியாபாரம் பண்ணல, கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
நான் பெத்த பிள்ளைக்கு நான் தானே கல்யாணம் பண்ணேன். இன்னொருத்தனை பண்ண நான் அவனுக்கு பிறந்த மாதிரி ஆகி போகாது.
ம். ம்.
என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணணும். நீ ஓஹோன்னு பண்ணாத, ஊரை கூட்டி பண்ணாத, உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணு, அதானே சுயம். ஆனால் நீ புள்ளைய பெற்றுட்டு வாழ்த்து போட்டு எவனோ ஒரு பொண்ணு வீட்டுக்காரனை வந்து கல்யாணம் பண்ணணும், அவன் குடும்பம் வாங்கி போனோம், உன் குடும்பம் நல்லா இருக்கணுமா? அப்போ கெடாதா உன் குடும்பம்? அப்போ உன்னை சோறு போடுறது தான் பண்ணுவாங்க. அங்கே போய் உட்காந்து இது சாரம் போடணும். என்ன பொண்ணு கேட்கும் போது கேட்டாங்க, எத்தனை சவரம்பா கேட்குறேன்? நான் சவரம் கேட்க வரல, பொண்ணு கேட்க வரலன்னு. என் பிள்ளைக்கு நல்ல பொண்டாட்டி ஆகணும், எனக்கு நல்ல மருமகள் ஆகணும், அதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துன்னு. நான் நகை சனிட்டை பற்றி கேட்கல, போட்டால் போடு, போடலாம் போய், எனக்கு என்ன போச்சு, எனக்கு என்ன வருமா இல்லை, பொண்ணு வரப்போகுது, அப்புறம் நான் ஏன் கேட்கணும் சார்? அந்த மாதிரியான மனோபாவத்தை மக்கள் உருவாக்கிக்கினா ஒழுக்கம் வருவாங்க.
ம்.
அது இல்லாமல் எவனையாவது ஏமாந்தான், அவன் நல்ல மிளகா அரைச்சிடலாம், நான் அரைச்சேன்னா நாளைக்கு உன் குடும்பம் உன்னை நடு ரோட்டில் விடுண்டா. அதை யோசித்து நடந்துக்கணும்.
அது உண்மையா சாமி? ஒருத்தர் இன்னொருத்தவங்களை வந்து நம்ம வயித்தெரிச்சல் படுறாங்க, இவங்களோட வயித்தெரிச்சல் தான் இவங்களுக்கு இப்படி ஆகுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
ஆமா ஆமாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா வாயால பேசுறது எப்பவும் பழிச்சிடாது. ஆனா மனசால வெம்புறான் தெரியுமா, அது அடுத்தவனை கொளுத்திடும். அது சாதாரண சாபம் இல்லை. ஞானிகள் வந்து சாபம் விடுவாங்க. சில நேரத்துல மனசோட சாபம் விடுவாங்க, சில நேரத்துல வாயோட விடுவாங்க. வாயோட விடுற சாபம் ஒன்றும் பலிக்காது, ஒன்றும் கெடுக்காது, பயம் கொடுத்தோம் அவ்வளோதான்.
ம். ம்.
ஆனால் மனசோட சொல்றான் தெரியுமா, எரிச்சிடும் அது ஒருத்தனை. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், மந்திரவாதி ஏதாவது ஒருத்தனுக்கு ஒரு கெடுதல் பண்ணோன்னா அவன் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கணும், கண்டத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், மந்திரம் பண்ணி உட்காந்துக்கணும். ஞானிக்கு அது தேவையில்லை. மனசும் கண்ணும் சேர்ந்தா ஒருத்தனை அழிக்கவும் முடியும், ஒருத்தனை காப்பாற்றவும் முடியும் அப்படின்ட்டு. அதனால் அப்படிப்பட்ட விஷயம். அதனால் யார் வயிறு எறிவும் நீ வாழக்கூடாது. உன் வாழ்க்கையை நீ சீராக வாழ்ந்தீன்னா அடுத்து உனக்கு ஒரு எடுத்துக்காட்டா நீ வாழ கற்றுக்கணும் முதல்ல.
உங்ககிட்ட ஒவ்வொரு தடவை கேட்கும்போது எனக்கு புது புது சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒளி ஒளி அதாவது ஓம்காரத்தையும் ஒலிப்பாகவும் ஒளி அப்படிங்கிற புள்ளியை நெற்றியிலையும் வச்சு யோகம் பண்ண அப்படின்னு சொல்லி தரீங்க ஐயா. ஒளிங்கிறது மனசுக்கு புரியுது, சொல்லணும் அப்படின்னுட்டு. ஆனால் ஒளி புள்ளி எதுக்குங்க ஐயா? இருள் சேர் இருளினை சேரா இறைவன் நீங்கள் தான் சொல்கிறீங்க. கடவுள் இருளை சேர்ந்தவன், ஒளியை சேர்ந்தவன். அப்புறம் எதுக்கு நான் ஒளியை பார்க்கணும்?
ரெண்டு பொருள் இருக்குது மனுஷனுக்குள்ள, ஒளியும் ஓசையும் இருக்குது. இந்த ஒளியும் ஓசையும் இணைஞ்சு இயங்குற வரைக்கும் தான் மனுஷனுடைய இயக்கம். இதில் எது இருந்தாலும் மனுஷன் இருக்க மாட்டான். ஒளி இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான், ஓசை இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒலி. ஓசைன்றது நாதம்னு பேர், அது ஆன்மா. ஒளின்றது சக்தின்னு பேர், அது குண்டலினி. இப்படி ரெண்டுமா இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த ரெண்டும் இருக்கிறதால காற்று உருவாகுது, அதுதான் மூச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இந்த முப்பொருளாக இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளை நீ பார்த்தீங்கன்னா தான் கடவுள் யாருன்னே தெரியும். இந்த முப்பொருளை பார்க்காம கடவுள் யாருன்னு நீ கண்டுபிடிப்ப? எப்படி தெரியும் உனக்கு எது கடவுள்? கோயில்லாம் 1000 சிலைகள் வச்சுக்குது. இப்போ கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் சிலை வச்சுக்கிறாங்க. முஸ்லீம் மதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை ஒரு சுண்ணாம்பு அடிச்சுட்டு கடவுள்னு கும்பிட்டுன்னுக்குறாங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா 1000 விதமான கோவில்கள், அம்பாள், பிள்ளையார், முருகன், சிவம், பெருமாள், இப்படி பல விதமான தெய்வங்கள் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் எதுமா தெய்வம், எது தெய்வம்னு சொல்லிட்டீங்கன்னா அது உண்மை புரிஞ்சிடும் எல்லாருக்கும்.
எது தெய்வம் நீங்க தாங்க ஐயா சொல்லணும்.
ஏம்மா கேள்வி நீங்கள் தானம்மா கேட்டீங்க. பொருள் வந்து முதல்ல நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கடவுள் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த சகாதேவன் மகாபாரதத்தில் சகாதேவன் ஒருத்தன் சாஸ்திரத்தில் நிபுணர். அவன் சொல்கிறான் கண்ணன் கிட்ட, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். ஏன்பா என்ன கூட கண்டுபிடிச்சிடுவேன், கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். என்னடா இது வம்பா போச்சே, சரி கண்டுபிடி அப்படின்ட்டு சொல்லிட்டு சகாதேவன் தேடுறான். எங்கெங்கேயோ தேடுறான் கண்ணனை, கடவுள்ன்ற கண்ணனை. ஆனால் எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியல. சகாதேவனுக்குள்ள ஒரு மனசுல விருத்தி வந்துச்சு, ஆஹா நம்ம இவ்வளோ சாஸ்திரத்துல மிகுந்திருந்து கூட இந்த கண்ணங்கிட்ட நம்ம தோத்துட்டோம், இனி உயிரா இருக்கக்கூடாது நம்ம அப்படின்னு தூக்க மாட்டிக்கலாம். தூக்கு மாட்டுறான், கவுரு மாட்டுறான். கவுரு மாட்டினா கண்ணன் அங்கே உட்காந்துக்கிறான் தொண்டையில், இல்லையா? கண்ணனா இருக்கிறவன் காற்றா நம்ம நெஞ்சில ஓடிக்கினுங்கிறான், அவனால தான் நம்ம ஏங்கிக்கினுக்கிறோம். இதெல்லாம் புரியலைன்னு சொன்னால் கடவுளை பற்றி புரியாதம்மா. அதனால இந்த முப்பொருளை நீ எப்போ பார்க்கறியோ கடவுள் எதுன்னு உனக்கு தெரிஞ்சிடும். அது பார்க்காத வரைக்கும் கடவுள் எதுன்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் உங்களை தேடுங்க, கடவுள் அப்புறம் தேடுவீங்க அப்படின்னு சொல்லினுக்கிறேன் கிளாஸ். சொல்லுமா.
அப்படி ஓம்னு சொல்லித்தரீங்க, இதே ஆமன் அவங்க சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் ஏதாவது ஒத்துமை இருக்குங்களா இல்லை ஏதாவது?
எல்லாத்துலேயும் ஒற்றுமை இருக்குதுமா. இந்து மதத்தில் ஓம் அப்படின்னா முப்பொருள் இணைஞ்சது, அதான் உயிர். கிறிஸ்து மதத்தில் ஆமேன் அப்படின்னா அதான் உயிர்.
முஸ்லீம் மதத்தில் போனீங்கன்னா அசேன் உசேன் அப்படின்வாங்க, அதான் உயிர். அசேன்னா அகாரம், உசேன்னா உகாரம். இவங்க வெளியே ஆளுக்கு பேர் சொல்லுவாங்க. உண்மை என்னுடைய நிலை தான். அதனால எல்லாருமே அந்த ஓம் என்ற ஒரு பிரணவத்தை தான் அடைஞ்சாகணும். அதுதான் இவனா இருக்கிறான், இவன் தான் கடவுளா இருக்கிறான். அதனால அந்த பொருளை அறியாம கடவுளை அறிய முடியாது. அதனால தான் உங்களை தேடுங்கன்றது. உங்களை தேடி நீட்டீங்கன்னா இப்போ ஹிந்தியில போனீங்கன்னா ஓம்ன்றதை அம்மன்னுவாங்க இல்லையா? அந்த அம்மன்றது அதே தான். ஆகூடிய அந்த சொல்லு இல்லாம தெய்வம் இல்லை, அந்த சொல்லு இல்லாம மனிதன் இல்லை. அதனால அந்த சொல்லு மூணு எந்த மதமா இருந்தாலும் பொருள் ஒன்று தான்.
எல்லாம் ஒரு பொருள்னு சொன்னீங்க ஐயா. ஆனா நீங்க சொல்லி தரும்போது ஆ ஓ ஓம் அப்படின்னு சொல்லி தரீங்க.
ஆமா ஆமா,
அப்ப அந்த யோகம் செய்யும் போது இதை இப்படிதான் சொல்லணுங்களா?
இதுதாம்மா யோகமே பண்ணுது. யோகம் பண்றது ஆ மா உ, இந்த மூணு தான் யோகம் பண்ணுது. உடல் யோகம் பண்ணல, அந்த உள்ள இருக்கிற முப்பொருள் தானே யோகமா பண்ணுது. காத்து சுத்துது, காத்தால நெருப்பு சுத்துது, நெருப்பால சத்தம் கேக்குது. அப்போ அந்த யோகம் பண்றதும் கடவுளை கும்பிடுறதும் ஞானத்தை தேடுறதுமே இந்த உடல் கிடையாது. உடல் ஒரு அடையாள பொருள் தான். ஆனா உள்ள இருக்கிற இந்த முப்பொருள் தான் எல்லா செயலுக்கும் அடிப்படையானது. ஆனா இது எல்லாத்துக்கும் தலைமையா இருக்கிறது நாதம். நான் அதனால தான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்துவங்க இயேசுநாதர் கடவுள் வானத்தையும் பூமியும் படிச்சவர்னு சொல்றாங்க, அவங்க அல்லாஹ் படிச்சவங்கன்னு சொல்றாங்க முஸ்லீம்ல. இவங்க விஷ்ணுவும் சிவமும் படிச்ச பிரம்மாவும் படிச்சாங்கன்றாங்க. இவங்களெல்லாம் படிச்சது யாருன்னு கேட்டிருந்தேன். இல்ல ஏதாவது ஒரு மூளை பொருள் இருக்கணுமே. நான் பிறந்தேன்னா எங்க அம்மா அப்பா இல்லைன்னு நான் பிறக்க முடியாது இல்ல. அப்போ இந்த தெய்வங்கள் பிறந்தது, இந்த தெய்வங்களை படைச்சது யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தா இன்னும் விடை கிடைக்கல எனக்கு. அது நானா சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறேன், நான் சொல்ல போறதே இல்லை. அதனால இந்த கடவுள் என்ற பொருளம்மா ரொம்ப தூரம் ஆராயணும். இப்போ உங்க கணவர் இருக்கிறார், அவர் வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அவரை பெற்றவர் தெரியாது. ஆனா நீ பழக்க வழக்க மூலியமா கணவர்கிட்ட உறவாடி உங்க அப்பா யாருங்க உங்க அம்மா யாருங்கன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, நம்ம கணவர் இருக்கிறாரு, கணவரோட இருந்துடலான்னு இருந்துடக்கூடாது. ஞானம் என்றது இந்த கடவுளெல்லாம் கடந்தது. அதனால உறவாடி அதை தெரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க இந்த சிலைகளாடி நின்னுக்கிறாங்க. அதனால உண்மை உணரவே முடியல, தெரிஞ்சுக்கவே முடியல.
அப்ப வரலாறு முக்கியம்னு சொல்றீங்களா ஐயா?
ஏம்மா வரலாறுன்றது மனுஷன் படிச்சதும்மா.
வரலாறு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி.
மனுஷனையும் நான் தேடுன்ற வரலாறு கிட்ட நான் போறது இல்லை.
வரலாறு இன்னைக்கு ஒரு வரலாறு நீ உன் அறிவு கட்டினது எழுதி வச்சிருவ. நாளைக்கு இன்னொரு 100 வருஷம் பொறுத்து வரவன்லாம் இன்னொரு வரலாறு எழுதி வச்சிருவான். எழுதப்பட்டது அத்தனையும் வரலாறு தான். அதுல பொய்யும் மெய்யும் கலந்ததான் வரலாறு. எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. அதனால நான் வரலாறெல்லாம் நம்புறதில்லை, என்ன நம்புறவன் நான். ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்புங்கன்றேன். ஏன்னா கற்பனைகள் எல்லா வரலாற்றிலும் புகுத்தப்பட்டிருக்குது இல்லையா? நீங்க ஒரு கதை எழுதுறீங்கன்னா அவர் வந்தாரு இவர் போனார்னா ஒருத்தன் கூட படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தும் போது தான் அதை படிப்பான். அதுக்கு ஒரு அழகு மெருகு கொடுக்கும் போது தான் படிப்பான். அப்போ அந்த மெருகு கொடுக்கறதும் மிகைப்படுத்துறதும் பொய் இல்லையா? அது எல்லா வரலாற்றிலையும் இருக்குது, எல்லா காவியத்திலையும் இருக்குது, எல்லா மத போதனையிலையும் இருக்குது. அதனால நான் மத போதனைக்கிட்டே போறது இல்லைம்மா, மனுஷனுக்கு போதனை பண்றேன். மனுஷா நீ உணரு உன்னை. இந்த மதத்தையோ வரலாறையோ படிச்சு ஒன்றும் சாதிக்க போறதில்லை. வரலாறை படிக்கணும். உங்களை மாதிரி படிச்சவங்க படிச்சா எழுதுறதுக்கு உதவும். வரலாறு படிக்கணும். அரசியல்வாதிங்க படிச்சாங்கன்னா பேசுறதுக்கு உதவும். நான் படிச்சு என்ன பண்ண போறேன்? இதாம்மா பிரச்சனை.
நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாம் தான் உங்களுக்கு தெரியுதுல்ல.
புரியலம்மா. இது நான் மட்டுமா இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். ஏன் சொல்றேன்னா, வரலாறு ஒண்ணு படிச்சேன்னா ஒரு விதத்தை காட்டுது, இன்னொன்னு படிச்சேன்னா இன்னொரு விதத்தை காட்டுது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில மனம் குழம்புது. அந்த குழப்பமே வரக்கூடாதுன்னா நீ உன்னையே தேடு. வரலாறு எழுதுந்த நீ தான், மனிதன் தான் எழுதணும் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட ஒரு இது கேட்டிருந்தாங்க, சாய் தர்மால் தான் கேட்டாங்க, வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி ஒரு தர்மமே கிடையாது. ஆதியில முட்டாள்தனமா எழுதிட்டான், அதை தூக்கி போட்டு இன்னைக்கு மனுஷன் தர்மத்தை பாருங்க நீங்க. ஏன் சொல்றேன்னா, ஒரு பிறப்பு அப்படின்னா யோனி வழியாக தான் உலகத்துல பிறப்பு வரும். மூக்குல, வாயில, நெத்தியில, கண்ணுல, வயிற்றுல எல்லாம் வராது. அந்த வர்ணாசிரம தர்மத்துல அது எழுதிக்குது, நிறங்கள் இந்தந்த ஜாதி. இது வந்து ஆதியில எழுதிட்டான், மக்களே இல்லாத காலம் அது. இப்ப மக்கள் அவசர உலகத்துல வாழ்ந்துன்னுக்குறான். அதனால தன்னை அறிஞ்சா போதும், வரலாறு அறிய வேண்டிய அவசியமே கிடையாது.